இந்த இடம், இந்த பர்டிகுலர் பாயிண்ட்ல அடிக்கடி பெயின் வரும். அதாவது நான் சொல்றது இந்த நடு பகுதி, இந்த இடத்துல இருந்து இந்த ஏரியா ஃபுல்லா ஏன் வலி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க பர்டிகுலர் மசில்ஸ் இருக்கு, rhomboid minor and rhomboid major. இந்த ரெண்டு மசிலும் நம்ம செய்யக்கூடிய சில செயல்கள், அந்த செயல்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா,
சோஃபாலையோ சேர்லையோ இல்லை பெட்லையோ உட்காந்துட்டு நம்ம ஃபோன் பார்க்கும்போது எப்படி உட்காந்து பார்க்குறோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் நம்ம தலை எப்படி குனிஞ்சிருக்கு, நம்மளோட முதுகு எப்படி வளைஞ்சிருக்கு, நம்ம ஸ்டெடியாக உட்காந்துருக்கோமா, இல்லை ஃபோனை கீழே வச்சுட்டு கீழே பார்த்துட்டு இருக்கோமா, இல்லை கையில மேலே தூக்கி ஸ்ட்ரைட்டாக பார்க்குறோமான்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி நம்மளோட ஸ்பைனோட மூவ்மெண்ட் நம்ம மாற்றும் போது நமக்கு நெக் பெயின் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி படுத்துக்கிட்டு ஃபோன் யூஸ் பண்ணும்போதும் தலைகாணியை நல்லா ஹைட்டாக போட்டுக்கிட்டு தலையை நல்லா வளைச்சு ஃபோனை பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு கழுத்து வலி வரதை யாராலையுமே தடுக்க முடியாது. இந்த வலிக்கு நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் உங்களோட நெக் பொசிஷனை ரெஸ்ட் பண்ணாத வரைக்கும் நீங்கள் திரும்ப திரும்ப உங்க வலியை அதிகப்படுத்திக்கிட்டே தான் இருப்பீங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. ஐடியில் ஒர்க் பண்றவங்க ஆஃபீஸ்லையோ இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம்லையோ ரொம்ப நேரம் உட்காந்து கம்ப்யூட்டரையோ இல்லை லேப்டாப்பையோ பார்க்க வேண்டிய வேலையா இருந்தது அப்படின்னா நீங்க உட்கார பொசிஷன் எப்படி உட்காரீங்கன்றதை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை ரொம்ப கூன் போட்டு உட்காந்தீங்க அப்படின்னா உங்களோட முதுகு அதிகமாக வளையறதுனால ஒரு சைடு வந்து டைட் ஆயிடும், இன்னொரு சைடு இருக்க மசில்ஸ் வந்து வீக் ஆயிடும்.
இந்த மாதிரியான செயல்கள்னால அந்த ரெண்டு மசிலும் வீக் ஆகுது, அது கூடவே ஸ்ட்ரெயின் ஆகுது. முன்னாடி இருக்க மார்பு பகுதியில் இருக்க செஸ்ட் மசில்ஸ் டைட் ஆகுது. ஸோ இது பெரிய மசில்னு சொல்றதால பின்னாடி.